ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கிலோ அளவுக்கு மீன் எடுத்துருக்குறோங்க. அந்த நல்லா அந்த மீனை வந்து நல்லா காரசாரமாக மொறு மொறுன்னு வறுவல் தாங்க செஞ்சுருக்குறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு மீன் எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா கல்லுப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ரொம்ப ரொம்ப குட்டி பீஸாகவும் கரெக்டாக மீடியம் சைஸில் பீஸாகவும் ஒரு முழு மீனாகவும் எடுத்துருக்குறேங்க. இன்றைக்கி மூணு விதமான சைஸ்லேயும் நாம் வந்து மீன் வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வறுவலுக்கு தேவையான பூண்டு வந்து உரித்து எடுத்துக்கிறேன். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், இஞ்சியும் தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இஞ்சியும் பூண்டையும் நல்லா இடிக்கல்ல சேர்த்துட்டு நல்லா இடித்து எடுத்துடலாம். இப்போ நான் வந்து வறுவலுக்கு தேவையான மசாலா தாங்க எடுத்துருக்கிறேன். இது ஒரு கிலோ அளவுக்கு ஒரு பாக்கெட் அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலாவில் வந்து இடித்து வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்துடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், மசாலா வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து மீன் துண்டை வந்து ஒவ்வொன்றா சேர்த்து இந்த மசாலா நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஃபுல்லாக நல்லா எல்லா மீன் துண்டுலேயும் மசாலா இருக்குமாறு கலந்து விட்டுடலாம். இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எலுமிச்சம்பழமும் சேர்த்துட்டோம். இப்போ வந்து மசாலா வந்து எல்லா மீன் மீன் பீஸ்லேயும் வந்து தடவிடலாம். பாருங்கள், மசாலா வந்து எல்லா மீன் துண்டுலேயும் நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக நம்ம கலந்தாச்சு. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துடலாம்.
பாருங்கள், மீன் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா திருப்பி விட்டுடலாம். இந்த மசாலா வந்து எங்கள் ஊர் கடையில் வந்து கிடைக்கிற மசாலாங்க. பாருங்கள், எண்ணெயில் ஒன்று கூட உதிராமல் அப்படியே வந்திருக்கு. மீன் துண்டில் இருக்கிற மசாலா ஒன்று கூட உதிரவே இல்லை பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லான காரசாரமான மொறு மொறுன்னு மீன் வறுவல் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இருக்கிற மீதி இருக்கிற எல்லா மீன் பீஸையும் வந்து நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் மீன் வறுவல் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு முழு மீன் வச்சுருந்தீங்களா, அதை வந்து லாஸ்ட்டாக பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Bye friends.